தமிழில் பரத் நடித்த பழனி படத்தின் மூலம் அறிமுகமானவர். ஆனால் அந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கவில்லை. இதனால் tamil பட வாய்ப்புகள் இல்லாமல் தெலுங்கு சினிமாவுக்கு நகர்ந்தார் kajal. மகதீரா படத்திற்கு பிறகு காஜல் அகர்வாலின் ரேஞ்சே மாறியது. அடுத்தடுத்த படங்களில் நடித்து தெலுங்கு சினிமாவின் டாப் நடிகையாக மாறினார். காஜல் அகர்வாலுக்கு மவுசு கூடவே தமிழில் நடிகர் விஜயுடன் துப்பாக்கி படத்தில் நடித்தார். அந்த படமும் சூப்பர் ஹிட். இதைத் தொடர்ந்து ஜில்லா படத்திலும் விஜய்க்கு ஜோடி போட்டார் kajal. tamil சினிமாவிலும் காஜலுக்கான மவுசு அதிகரிக்கவே டாப் நடிகர்களுடன் ஜோடி போட்டு டாப் நடிகையானார். tamil மட்டுமின்றி தெலுங்கு, hindi படங்களிலும் மற்றும் வெப் தொடர்களிலும் நடித்து வருகிறார் kajal. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் மும்பை தொழிலதிபரை காதலித்து கரம் பிடித்தார் kajal. தற்போது இந்த ஜோடிக்கு நீல் என்ற மகனும் உள்ளார். இந்தியன் இரண்டு படம் திரையரங்குகளில் ஜூலை பன்னிரண்டாம் தேதி வெளியானது. படத்தை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் ஷாக் ஆகிவிட்டார்கள். அதற்கு முக்கிய காரணம் இந்தியன் இரண்டு படத்தின் ஒரு காட்சியில் கூட நடிகை காஜல் அகர்வாலை காணவில்லை என்பது தான். இந்தியன் இரண்டு படத்தில் ரகுல் பிரீத் சிங் மற்றும் காஜல் aggarwal நடித்துள்ளதாக கூறப்பட்டது. ஆனால் படத்தின் திரைலர், டீசர், வெளியான பாடல்கள் என இவை எதிலுமே காஜல் aggarwal இடம்பெறவில்லை. இந்தியன் இரண்டு படத்தின் புரோமோஷன்கள் மற்றும் இசை வெளியீட்டு விழா என அனைத்து நிகழ்ச்சிகளிலும் காஜல் aggarwal பங்கேற்றார். இருந்தபோதிலும் முழு படத்திலும் அவர் இல்லாதது ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் பல கேள்விகளையும் எழுப்பியது. ஒருவேளை தெலுங்கு ஆச்சார்யா படத்தில் காஜல் aggarwal காட்சிகள் படத்திற்கு ஸ்கோப் கொடுக்கவில்லை என்று அனைத்து காட்சிகளை நீக்கியது போல இந்தியன் இரண்டு படத்திலும் நீக்கிவிட்டார்களோ என்று ரசிகர்கள் பேசிக்கொள்கிறார்கள். சங்கர் காஜல் aggarwal காட்சிகளை படத்திலிருந்து நீக்கிவிட்டாரா என்ற ரசிகர்களின் கேள்விக்கு இல்லை என்பதுதான் பதில். காஜல் aggarwal கதாபாத்திரம் இந்தியன் மூன்று படத்தில் தான் இடம்பெறும் என்றும், அதேபோல் இந்தியன் மூன்று படத்தில் காஜல் அகர்வாலின் கதாபாத்திரம் மிகவும் முக்கியமான ஒன்று என்று சங்கரே கூறியது குறிப்பிடத்தக்கது. இந்தியன் இரண்டு படம் வெளியாகி மக்கள் மத்தியில் எதிர்பார்த்த அளவு வெற்றியை பெறவில்லை என்று தான் கூற வேண்டும். பலரும் இந்தியன் இரண்டு படம் முதல் பாகத்தை போன்று இல்லை என்று கூறி வருகின்றனர்.